அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகங்கள் என்றால் என்ன? சிலர் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா யோகம், யோகக்காரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது என்ன யோகம் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். நிலவு 27 நாட்களில் 27 விண்மீன்களை புவியின் கோணத்திலிருந்து கணக்கிட்டால் கடந்து செல்கிறது என்பதை நாம் அறிவோம். ஒரு முழு சுற்றளவு 360 டிகிரி என்றால் அதை 27ஆல் வகுத்தால் 13.20 என்ற டிகிரி வரும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, ஆக 13.20 என்பதற்கு ஒரு யோகம் என கணக்கிட்டு 27 யோகங்கள் உள்ளன. தேர்ட் பாயிண்ட், பதஞ்சலி என்று அழைக்கப்பட்ட முனிவர் ஒருவர் எழுதிய நூல்தான் யோகம். அதுவே இந்த யோகத்திற்கான அனைத்து விளக்கங்களையும் உள்ளடங்கியுள்ளது. பாயிண்ட் 4, யோகம் என்பதை எளிய சொல்லில் சொல்ல வேண்டுமானால் உயிரையும் கடவுளையும் ஒன்றிணைந்து வாழ்வது என்பதாகும். பாயிண்ட் 5, தமிழில் யோகம் என்பதை பல நேரங்களில் தவறான பொருள் கருத்துடன் பயன்படுத்துகிறோம். அவனுக்கு என்ன யோகக்காரன் என்று சொல்வார்கள். இது அவன் அதிர்ஷ்டசாலி என்ற பொருளுடன் பயன்படுகிறது. இது முற்றிலும் தவறு. பாயிண்ட் 6, ஒருவர் பிறக்கும் நேரத்தில் உள்ள யோகம் அவரது பிறந்த யோகமாகும். ஒருவருடைய பிறந்த யோகம் அவருடைய உள்ளார்ந்த பண்புகளை அறிவதற்கு உதவுவதாக ஆருடம் சொல்பவர் கணிக்கின்றன. யோகங்கள் 27. நல்ல யோகம் உள்ளது, கெட்ட யோகமும் உள்ளது. யோகம் என்றால் அனுபவித்தல் என்று அர்த்தம். நல்ல யோகத்திலும் கெட்டது இருக்கு, கெட்ட யோகத்திலையும் நல்லது இருக்கு. யோகியும் கெட்டது செய்வார், அவயோகியும் நல்லது செய்வார். எந்த யோகத்தில் பிறந்திருந்தாலும் பிறந்த நாள் அன்று பிரபலா அரிஷ்டா யோகம் அப்படி இல்லாட்டி மரண யோகமும் இருந்தால் எவ்வளவு சுபயோகத்தில் பிறந்திருந்தாலும் அதில் அனுபவிப்பதில் தடை இருக்கும். யோகங்களை 8 வகையான அசுப யோகம் இருக்குது. அசுப தன்முடையது, பிரச்சனைக்குரியது. இந்த யோகத்தில் பிறந்து பிரபலா அரிஷ்டா யோகமும் மரண யோகமும் இருந்து பிறந்தால் அதிகமான பாதிப்பு இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் அவயோகி.
சரி, இப்போ அசுப யோகங்களை பற்றி பார்ப்போம் என்னென்னு. 1 விஸ்கம்பம், 2 அதிகண்டம், 3 திருதி, அதாவது பாதி சுபத்தன்மை பாதி அசுபத்தன்மை, 4 வியாகதம், 5 வியாதி பாதம், 6 சூலம், 7 கண்டம், 8 வைத்திருதி. இந்த யோகத்தில் பிறந்து பிரபல அரிஷ்டா யோகத்திலும் மரண யோகத்திலும் பிறந்திருந்தால் கஷ்டப்படுவது நிச்சயம், பிரச்சனை அதிகமாக இருக்கும். யோகம் அதில் வேலை செய்யாது. யோகத்தின் சமஸ்கிருத பெயர்களும் அதற்கான தமிழ் பொருட்களும் அப்படின்றத பார்ப்போம். விஸ்கம்பம் அப்படின்னா மன நடுக்கம். 2 பிரீத்தி அன்பு பாசம். ஆயுஷ்மான் வாழ்நாள். 4 சௌபாகியம் அப்படின்னா புண்ணியம். 5 சோபனம் அப்படின்னா நலம். 6 அதிகண்டம் அப்படின்னா பெரிய இடரல்னு அர்த்தம். 7 சுகர்மம் அப்படின்னா அறம். 8 திரிதி அப்படின்னா துணை. 9 சூலம் அப்படின்னா சில திசையில் பயண இடையூறு. 10 கண்டம் இடர்பாடு. 11 விருத்தினா ஆக்கம்னு அர்த்தம். 12 துருவம் அப்படின்னா நிலையான தன்மை அப்படின்னு அர்த்தம். 13 வியாகாதம் பாம்பு முதலியவற்றால் அச்சம். 16 அரிசனம் மகிழ்ச்சின்னு அர்த்தம். வஜ்ரம் அப்படின்னா ஆயுதங்களால் தொல்லை. சித்தி அப்படின்னா வல்லமை. வியாதிபாதம் அப்படின்னா கொலை. 18 வரியான்னா காயம். 19 பரிகம் அப்படின்னா தாழ்வு. 20 சிவம் அப்படின்னா காட்சின்னு அர்த்தம். 21 சித்தம் அப்படின்னா திறம் அப்படின்னு அர்த்தம். 22 சாத்தியம் அப்படின்னா புகழ். 23 சுபம் அப்படின்னா காவல். 24 சிபிரம் அப்படின்னா தெளிவு. 25 பிரம்மம் அப்படின்னா மாயை. 26 மகேந்திரம் அப்படின்னா படைப்புகளை பற்றின அறிவு. 27 வைத்திருதி பேய்களால் தொல்லை. இதை தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.